Bigg Boss நேற்று நைட்டு லைவ்ல இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆதிரை என்னோட இலக்கு இவன் தான், இவனை நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி எப்ஜோ முழு குறியா வச்சுட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா அவன் எங்கெங்கெல்லாம் மாத்தி பேசியிருக்கான், நான் இருந்தபோது ஒரு மாதிரியும் நான் இல்லாத போது இதெல்லாம் மாத்தி மாத்தி பேசியிருக்கான்னு ஒரு சில விஷயங்களையும் அவங்க போட்டு உடைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் பார்வதி வந்து நன்றி thanks அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆதிரை கிட்ட சொல்ற தருணங்களும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா அந்த வியானா மற்றும் எஃப்ஜேவோட கேம் ரெண்டு பேருக்கும் ஒரு பாதிப்பை உண்டாக போகுது. இதுல குறிப்பா வியானாவுக்கு ஒரு பெரும் ஆபத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இது மூணுத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு சரு சருன்னு பல பேருக்கு போயிடும். நானும் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன், இன்னுமே பல பேர் லைக் போடாமல் பார்க்குறீங்க. அதை பண்ணாதீங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று நைட்டு ஆதிரை மற்றும் அரோரா திரும்ப ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது ரெண்டாவது வாட்டி. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆதிரை நான் இங்கே லவ் கண்டென்ட் பண்ண வரல, அவன் என்னை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணிட்டான், நான் அவன் பின்னாடி போன மாதிரி முழுசா ப்ரொஜெக்ஷன் இருக்கு, எல்லாம் என் தப்பு தான்ட்டான். ஸோ நமக்கு ப்ரொஜெக்ஷன் என்ன காமிச்சாங்க, எப்படி நமக்கு ப்ரொஜெக்ஷன் எப்படி காமிச்சாங்க, ஆதிரை இன்னொரு பக்கம் FJ பின்னாடி போற மாதிரி தான் நமக்கு காமிச்சாங்க. ஆனா அவனும் என் பின்னாடி வந்திருக்கிறான் அப்படின்றது காட்டப்படவில்லை அப்படின்றத வீட்டுக்கு வெளில என்ன சொன்னாங்களோ அதையுமே இந்த இடத்துல வந்து ஓப்பனா சொல்றாங்க. பட் இருந்தாலும் அது எல்லாமே என் தப்பு தான், நான் ஒழுங்கா இருந்திருக்கணும், அது நான் பண்ணது என் பெருந்தப்பா போச்சுன்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மாஸ்க் டாஸ்க்ல நான் அவனுக்கு எதிராக பிளே பண்ணதையும் வேற மாதிரி சொல்லி வச்சிருக்கான், வேற மாதிரி பேசி வச்சிருக்கான். நான் ஃபர்ஸ்ட் டீமுக்காக விளையாடினா ரெண்டாவது இந்த மாதிரி இருந்துச்சு நம்மளே சொல்லியிருக்கோம், இவ ஃபேவர் பண்றா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தையுமே அங்க சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்ப சொல்றாங்க எஃபர்ட் வந்து உடனே அரோரா எஃபர்ட் வந்து அந்த சைட்ல இருந்து வரலையா உனக்கு, அந்த சைட்லயும் வந்துச்சு, அதை இங்க காட்டப்படல. இதுல குறிப்பா அவன் ஒன் டே நல்லா இருப்பான், நெக்ஸ்ட் டே வந்து ஐ கான்டாக்ட் கூட பேச மாட்டான், இதெல்லாம் பண்ண மாட்டான், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவன் பண்ணியிருக்கான் டோட்டலா அப்படின்றதையுமே ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. வீட்டில் போயிட்டு நான் எவ்வளோ திட்டு வாங்கினேன் தெரியுமா? ஸோ அவ்வளோ திட்டு வாங்கினாங்களாம் ஆதிரையோட வீட்டில், அவ்வளோ திட்டுகள் வாங்கியிருக்கேன், அவனுக்காக நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன், நான் வீட்டில் கூட நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். ஆனால் ஒன்ஸ் இந்த வியானா இவனும் பேசும்போது தான் எனக்கு இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சது அப்படின்றத சொல்றாங்க. நான் அது வரையும் ஓகே தான் நினச்சேன். ஆனால் இவன் என்ன பண்ணாங்க, இந்த நடுவில் இழுத்து இழுத்து என்னை பற்றி அடிக்கடி நிறைய பேசுகிறாங்க. ஸோ அதில் பொசசிவா ஒன்றும் புரியல, இதை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணுறாங்களா, இதை வச்சு ஏதாவது பண்ணுறாங்களா, அந்த பொண்ணு என்ன ட்ரை பண்ணுறா, இவன் அந்த பொண்ணு கூட என்ன ட்ரை பண்ணுறான்னு தெரில, ஆனால் என்னை மட்டும் எதுக்கு அடிக்கடி இழுக்கிறா, ஸோ என்னை இழுக்கும் போதெல்லாம் அங்கே ஒரு பொசசிவ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குன்ற மாதிரி ஆதிரை பேசுகிறாங்க. ஓகே, ஓகே, இதுல குறிப்பா இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, அவன் எனக்கு ஊட்டி விட்டதே இல்லையா, எப்படி அவன் எனக்கு ஊட்டி விட்டதே கிடையாதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. இல்ல ஊட்டி விட்டுருக்கானேன்ற மாதிரி அரோராவுமே சொல்றாங்க. ஸோ ஊட்டி தான் விட்டுருக்காங்க. அரோரா ஆதிரைக்கு FJ ஊட்டி விட்டதெல்லாம் கிடையாதுன்றதே பொய், ஊட்டி விட்டுருக்காரு, இதெல்லாம் நம்மளே பார்த்துருக்கோம். ஓகேவா? அன்னைக்கு என்னடான்னா பிரவீனை யாரை மிஸ் பண்றேன் அப்படின்னு கேட்டா பிரவீனை மிஸ் பண்றேன், இதெல்லாம் மிஸ் பண்றேன்னு ஒரு சிலர்கிட்ட சொன்னான். என்கிட்ட நேற்று நைட்டு வந்து நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, ஆதிரையை மிஸ் பண்ணேன், கலையக்கா கிட்ட இது கனியக்கா கிட்ட சொன்னேன்ற மாதிரி என்கிட்ட பேசுறான். அவன் ஒரு இடத்துல கூட ஆதிரையை மிஸ் பண்ணேன்னு பேசல, அதை பத்தி சொல்லல. ஆனா நேற்று நைட்டு வந்து ஆதிரையை மிஸ் பண்ணேன் இதெல்லாம் பண்ணேன்னு என்கிட்ட அப்படி பொய் சொல்றான், என் மூஞ்சிக்கு நேராவே பொய் சொல்றான்றது எனக்கு தெரியுது அப்படின்றதையும் உடைக்கிறாங்க. எப்படி மூஞ்சிக்கு நேரா பொய் சொல்றான்றது எனக்கு தெரியுதுன்றதையும் இன்னொரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காராமே. ஸோ திவ்யா கிட்ட, திவ்யா தான் ஆலோசினேட் பண்ணிட்டாங்க, திவ்யா கிட்ட வந்து ஆதிரை ஆலோசனேட் பண்ணிட்டாங்க, ஆதிரையா தான் இப்படி நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்களாமே அப்படின்றதையுமே இன்னொரு விஷயத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்துல FJ பண்ண எல்லா ஆக்டிவிட்டிஸும் தெள்ள தெளிவாக பார்த்துட்டு என்கிட்ட இருந்ததும் இங்க இருக்கிறதும் டோட்டலாக கான்ட்ராடிக்டரி இருக்குது அப்படின்றத ஓப்பனாக போட்டு ஒன் பண்றாங்க. நான் நேற்று இன்டர்வியூ வெளியே போன உடனே டைட்டில் வின்னர் கூட அவனுக்கு தான் நான் சொன்னேன், இப்போ அவன் எக்ஸ்போஸ் ஆகணும் அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கான் அவன் அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்க. ஓகே, அவன் நிறைய பொய் சொல்றான், என் கண்ணு முன்னாடி எனக்கு தெரியுது அப்படின்றத சொன்னவன இவங்க சொல்றாங்க. ஏன் இங்க எல்லாருமே ஆனஸ்டா இருக்க மாட்டாங்க? 105 டேஸ் ஒரு கேரக்டரே பிளே பண்ணா அது பிளே பண்ண முடியுமா, அப்பெல்லாம் இருக்க முடியுமா, அதை மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்ற மாதிரி அரோரா ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பா பல விஷயங்கள் போயிட்டு இருக்கான். இதுல குறிப்பா ஜெயிலுக்கு வந்து வேற ஒருத்தர் அமிச்சதே தப்பு. ஜெயிலுக்கு வந்து வேற ஆள் போயிருக்கணும், வியானா தான் போயிருக்கணும் ஜெயிலுக்கு. அவன் வந்து என்ன பண்ணிட்டான், வியானா கூட எல்லாம் உட்காந்து தனித்தனியா உட்காந்து பேசுவானா, அந்த பாண்டை கிரியேட் பண்ணி முடிச்சிருவானா. முடிச்சுட்டு நான் வியானா கூட அப்படி பழகலைன்றத அந்த நாமினேஷன் வந்து ப்ரூவ் பண்ணுவானா. இது என்னங்க நியாயம்? அதை அவன் வந்து எப்படின்னா இங்க பண்றதும் பண்ணிட்டு வெளியே நான் அப்படி இல்லைன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்றான், அதைத்தான் பண்றான், நீங்க அதை பண்ண விட்டீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. உடனே அரோரா என்ன சொல்றாங்க, இல்ல அவங்களுக்கு ஜெயிலுக்கு போறதுதான் திட்டம், ஜெயிலுக்கு போறதுதான் அவங்களுடைய பெரிய ப்ராப்ளமா பிளான் பண்ணியிருக்காங்க, அதுதான் நாங்க கேன்சல் பண்ணோம்னு நினைச்சு பண்ணோன்ட்டு அவனுக்கு நீங்களே ஒரு ப்ரொஜெக்ஷனுக்கு வழி பண்ணி விட்டீங்கன்ற மாதிரி அரோரா கிட்ட ஒரு விஷயங்களை செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல முன்னுக்கு பின் முரணாக பல இடங்கள்ல இவர் பேசுகிறார் அப்படின்றது ஆதிரை காண்டாயிட்டு என்னோட கேம் ப்ளோனதுக்கே அவன் தான் காரணம், இது அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, அக்கௌண்டபிலிட்டி எடுக்காம மாத்தி விடுறதான் பெரிய பிரச்சனையா இருக்கு, நான் மொத்தமா பண்ண மாட்டேன், எங்கெங்க சின்ன சின்னதா நான் பார்க்கணுமோ அந்த வேலையை பார்த்துப்பேன்ற மாதிரி. ஸோ பொறுமையா மொத்தமா எடுத்துன்னு வந்து அடிச்சோம்னா எஃப்ஜேக்கு பாசிட்டிவா போயிடும், ஆதிரைக்கு நெகட்டிவ் ஆயிரும். எங்கெங்க கரெக்டா பாயிண்ட் வச்சு அடிக்கணுமோ அந்த இடத்துல பாயிண்ட் பிடிச்சி அடிச்சா ஆதிரையோட கேமும் சஸ்டெயின் ஆகும், எலிமினேட் ஆக மாட்டான்றதுல ரொம்ப கிளியர் கட்டு பிளானோடையும் ஸ்கெட்சோடையும் ஆதிரை வந்திருக்காங்கன்றது நம்மளால பார்க்க முடியுது. Clear cut. அடுத்து என்ன பண்றாங்க, பார்வதி போயிட்டு ஒரு பக்கம் ஆதிரை கிட்ட பேசுறாங்க நைட்டு.
பாத்ரூம் கிட்ட. ஸோ கமருதீனையும் அரோராவும் வச்சு பேசும்போது ஒரு கிளாரிட்டி கிடைச்சது, நிறைய உண்மைகள் எனக்கு தெரிய வந்தது அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன் அப்படின்னும் போது உடனே சொல்லிடுறாங்க, நானும் அரோரா கிட்ட தான் போய் சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசுனீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, பேசி முடிச்சா ப்ராப்ளம் சால்வ் ஆயிருன்னு சொன்னேன், ஓகே இல்லை இப்போ அப்படின்னும் போது கரெக்டு, இதுக்கப்புறம் இவன் ட்ரிக் ஆகக்கூடாது, கமருதீன் பக்கம் அவ பக்கம் அரோரா பக்கம் போகக்கூடாதுன்ற மாதிரி, அது அவனோட பிரச்சனை. ஸோ நீயும் போயிட்டு அவளை பற்றி அவன்கிட்ட பேசக்கூடாது, அவளும் உன்னை பற்றி அவன்கிட்ட பேசக்கூடாது, அதை அப்படி மீறி இங்கே ஏதாவது நடந்துச்சுன்னா அதை அவன் தான் ஹேண்டில் பண்ணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம கேமை தாங்க ஃபோக்கஸ் பண்ணோம், 2 வாரங்கள்ல வந்து அவங்க நமக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க, நம்ம இந்த வாரத்தை கடக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்த வாரம் போட்டி பண்ணோம். ஸோ ஆக்சுவலாக பார்வதிக்கு அரோரா நாமினேஷன் வராது ஒரு கடுப்பாக இருக்கு. ஏன்னா போன வாரம் வரையும் சுபிக்ஷா வரலன்னு காண்டானாங்களே, அந்த காண்டு தான். குறிப்பாக அரோரா பார்வதி நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ பார்வதியை என்ன நாமினேட் பண்ணி நீ எப்படி வராமல் இருக்கலாம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அதுதான் அப்படின்றதையும் அங்கே ஓப்பனாக உடைக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குதா. நைட்டு வியானா மற்றும் FJ, அதில் குறிப்பாக என்ன பண்ணாங்க, FJ first வந்து கார்டன் ஏரியாவில் வியானா வந்து கேமரா கிட்ட பேசுறதை வந்து கட் பண்ணி விட்டாரு. அப்போ நீ போ விருப்பம் இல்லைனாங்களே, இப்போ தனியாக கூப்பிட்டு வச்சு பெட்ரூம்ல நீ என் மேலே காட்டின அக்கறைக்கு thank you, இதுக்கெல்லாம் எனக்கு வந்து கூட வந்து நின்னதுக்கு okay, super super, I am very sorry அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, இல்லை இல்லை சரி ஃப்ரீயாக விடு ஃப்ரீயாக விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ யாருன்னு எனக்கு தெரியும்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல, தெரியும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி என்ன ஆச்சு சொல்லு என்ன ஆச்சு சொல்லுன்ட்டு, எனக்கு உன் கூட பேச பிடிக்கல, அப்புறம் எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு புரியல. இவங்களே வந்து கேர் பண்ணதுக்கெல்லாம் நன்றின்னு வாங்கலாம், அப்புறம் இவனுக்கு எனக்கு உன்னை பிடிக்கல பேச பிடிக்கலன்னு வாங்கலாம், எனக்கு புரியல. அதுக்கு இவர் வேற என்ன பண்ணலாம் இப்போ அப்படின்றாரு. ஓகே நீ நல்லா நடிப்ப, நல்லா இதெல்லாம் பண்ணுவ, கிளம்பு அப்படின்னு. ஸோ அதுதான் என் பொழப்பாச்சே, நடிக்கிறதா என் பொழப்பாச்சேன்ற மாதிரி சொல்றாரு. அப்படியே பாவ புள்ள மனசை கஷ்டப்படுத்த வேணாம், இதெல்லாம் பண்ண வேணான்னு நான் பார்த்தேன் அப்படின்னு. ஸோ இவங்களே போன்றுவாங்களாம், அப்புறம் கூப்பிடுவாங்களாம், உன்னை பிடிக்கலன்னு வாங்கலாம், கேட்டா நீ நடிக்கிறேன்னு வாங்கலாம், அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, பாவம் புள்ள மனசை கஷ்டப்பட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா. அதுக்கப்புறம் இவர் நான் போட்டா நான் போட்டா நான் போட்டான்னா போயா போ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுல குறிப்பா இவங்களே, ஸோ இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்களே போக சொல்லுவாங்களாம், அது போயிட்டா அவங்க கோச்சுக்கிறாங்க, இப்போ நீ ஏன் போன, அதுக்குன்னு வந்து கோச்சு பாவமா இருக்கு இதுக்குன்ற மாதிரி பல விஷயங்களை பேச இவர் ஒரு பக்கம் சாரி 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 சாரின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20-30 வாட்டி கேட்டிருப்பாப்புல. அதுக்கு அவங்க நான் உங்ககிட்ட கம்பல் பண்ணி பேசுற மாதிரி நீ மூஞ்சி வச்சுக்கிற இதெல்லாம் பண்ணிக்கிறேன்னு. இது அது இல்ல, ஆதிரியும் தானே சொல்லுவாங்க, கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி ஆதிரியுமே FJ கூட பேசுற மாதிரி இருக்கும். இதே ஸ்டேட்மெண்ட் நீங்க வருது, நான் கம்பல் பண்ணி பேசுற மாதிரி நீ மூஞ்சி வச்சுக்கிறேன்ற விஷயத்த வியானாவும் அந்த இடத்துல சொல்லும் போது, ஸோ எஃப்ஜேயோட பிளான் இது வழக்கமா நடக்கிறதா நடத்திட்டு இருக்கானோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விட்டா அவங்க அந்த சாரி அக்செப்ட் பண்ணலாம் காலிலே விழுந்துருவான் போல இருக்கு, எப்பா காலிலே விழுந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுல வியானா வந்து போப்பா போயா போ அப்படின்ற மாதிரி உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டும் தேடுற மாதிரி கிடையாது. ஸோ ஒன்றும் பிடிக்கலன்னா விலகிடணும். அதை விட்டுட்டு அவர் போனதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு இவங்க பேசுறது, ஏன் கோச்சுன்னு போறேன்ற மாதிரி இவங்க சொல்றது, அதுக்கு அவங்க சாரின்னு இவர் சமாதானப்படுத்துறது, நல்லா பண்றீங்கடா ரெண்டு பேரும் அப்படின்றதான் இருந்துச்சு.